தோசையம்மா தோசை, அம்மா இங்கே வா வா, மாம்பழமாம் மாம்பழம்
போன்ற பாடல்கள் குழந்தைகளுக்கு பிரியமானவை. அச்சு இதழ் நூல் தொடங்கி இன்றைய காணொளி வடிவம் வரை தகவல் தொடர்பு வளர்ச்சிக்கு ஏற்ப ஒவ்வொரு வடிவத்திலும் இடம்பெற்ற தலைமுறைகளை தாண்டிய இதுபோன்ற பாடல்களை எழுதியவர் அழ. வள்ளியப்பா. சிறுவயது குழந்தைகளிடம் மொழியை பழக்கப்படுத்தவும் புதிய விஷயங்களை கற்றுக் கொடுக்கவும் சந்தத்தோடு பாடப்படும் இதுபோன்ற பாடல்கள் பெரும் துணை புரிகின்றன. குழந்தைகளின் உள்ளம் பளிங்கு போல் தெளிவானது. நம்முடைய எழுத்துக்களால் அதை கலக்கிவிடக்கூடாது. கவனமாய் எழுத வேண்டும். கம்பி மேல் நடப்பது போல்தான். இதையெல்லாம் எண்ணி குழந்தை இலக்கியத்தில் புது சகாப்தம் படைத்தவர் குழந்தை கவிஞர் அழ. வள்ளியப்பா ஆவார் என்கிறார் எழுத்தாளர் கமலவேலன். கமலவேலன் அவர்கள் பால சாகித்ய புரஸ்கார் மற்றும் குழந்தை இலக்கியத்திற்கான மத்திய அரசின் சாகித்ய அகாதமி விருது பெற்றவர். குழந்தை கவிஞர் அழ. வள்ளியப்பா என்ற தலைப்பிலான அவரது கட்டுரை இம்மாத Namadhu Mannvasam இதழில் வெளியாகியுள்ளது. இந்த ஆண்டு குழந்தை கவிஞரின் பிறந்த நூற்றாண்டு. கலைமகள் குழுமத்திலிருந்து சிறுவர்களுக்காக வெளிவந்து கொண்டிருந்த கண்ணன் இதழின் அப்போது ஆசிரியராக இருந்தவர் RV. 1961ஆம் ஆண்டில் கண்ணன் இதழில் குழந்தைகளுக்கான எனது முதல் சிறுகதை அப்போது பிரசுரமாய் இருந்தது. இன்று பிரபலங்களாக அறியப்பட்ட எழுத்தாளர்கள் JM Sali, Vimala Ramani, Jyothirlatha Girija மற்றும் இலக்கிய வீதி இனியவன் போன்றோர் கண்ணன் பத்திரிகை மூலம் குழந்தை எழுத்தாளர்களாக அறிமுகமானவர்களே. இவர்கள் அத்தனை பேருக்கும் ஆதர்சம் குழந்தை கவிஞர் அழ. வள்ளியப்பா அவர்கள்தாம் என்கிறார் எழுத்தாளர் கமலவேலன். நான் பொதுப்பணித்துறையை விட்டு விலகி 1971ஆம் ஆண்டில் ஆசிரியர் பணியில் சேர்ந்துவிட்டேன். அந்த சமயம் 1980களில் திருச்சிராப்பள்ளி வானொலி நிலையமும் திண்டுக்கல் நகர மேல்நிலைப் பள்ளிகளும் இணைந்து நேயர்கள் முன்னிலையிலான நிகழ்ச்சி ஒன்றினை திண்டுக்கல் நகரில் நடத்தினார்கள். திண்டுக்கல் MSP Solai Nadar நினைவு மேல்நிலைப்பள்ளி வளாக கலையரங்கில் விழா நடைபெற்றது. வானொலி நிலையத்தார் சார்பில் நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைத்தவர் இளசை சுந்தரம் ஆவார். அவர்தான் குழந்தைகள் நிகழ்ச்சி தயாரிப்பாளர். வள்ளியப்பா மீது அளவற்ற அன்பும் பாசமும் கொண்டவர். சென்னை வானொலி நிலையத்தில் குழந்தைகள் நிகழ்ச்சிகள் வழங்கி வந்த கூத்தபிரான் விழாவில் பங்கேற்றிருந்தார். விழாவின் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றிருந்தவர் குழந்தை கவிஞர் அழ. வள்ளியப்பா அவர்கள். காலையிலேயே திண்டுக்கல் வந்துவிட்ட வள்ளியப்பாவை அவர் தங்கியிருந்த விடுதியில் சென்று சந்தித்தோம். அவரிடம் ஏதோ கேள்விகள் கேட்டேன். அதில் ஒரு கேள்வி, உங்களுக்கு பழந்தமிழ் இலக்கியங்களில் ஈடுபாடு உண்டா, அவற்றை படிப்பது உண்டா என்று கேட்டேன். என்ன ஒரு அசட்டுத்தனமான கேள்வி என பின்னால் உணர்ந்தேன் என கமலவேலன் அவர்கள் எழுதியிருக்கிறார்.
அவரது இந்த கேள்விக்கு குழந்தை கவிஞரின் எதிர்வினை என்ன? அதற்கு அவர் சொன்ன விளக்கம் என்ன? அறிய ஆவல் எட்டி பார்க்கிறதா? இம்மாத Namadhu Mannvasam வாசியுங்கள்.